Vijay sixty one, Vijay sixty one, Vijay sixty one, எங்கே திரும்பினாலும் விஜய் சிக்ஸ்டி ஒன் தாங்க. விஜய், சமந்தா, காஜல் அகர்வால், நித்யா மேனன், எஸ் ஜே சூர்யா, சத்யராஜ், வடிவேலு போன்ற பல முகங்கள் நடித்து வரும் இந்த படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. ராஜாராணி ஃபேம் அட்லி அவர்கள் தெரிய வச்சு தெரிக்க விட்டாரு. இப்போ மெர்சலை வச்சு மெர்சலாக்க போறாருங்க. என்னன்னு பாக்குறீங்களா? நம்ம விஜய் சிக்ஸ்டி ஒன்னோட நேம் தாங்க மெர்சல். தெரி படத்துக்கு அப்புறம் அட்லி அவர்கள் விஜய் சமந்தா காம்போல இயக்கி வரும் இந்த படத்துல விஜய் ட்ரிபிள் ஆக்ஷன்ல பண்ணியிருக்காரு. அப்பா விஜய், ட்வின்ஸ் விஜய். அப்பா விஜய்க்கு நித்யா மேனன் ஜோடியாகவும் ட்வின்ஸுக்கு காஜல் அண்ட் சமந்தா ஜோடியா வந்திருக்காங்கன்னு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அப்பா விஜய் இதுல நாட்டாமை ரோல் பண்ணியிருக்காங்க. அந்த பிக்சர்ஸ் இப்போ நெட்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. விஜய் சிக்ஸ்டி ஒன் இல்லைன்னா தளபதி சிக்ஸ்டி ஒன்னு சொல்லப்படுற மெர்சல் அப்படின்ற இந்த படம் மெர்சலான ஒரு ஃபர்ஸ்ட் லுக்கை விட்டுருக்காங்க. இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இளைய தளபதி விஜய்னு சொல்லாம தளபதி விஜய்னு போஸ்டர்ல ப்ரமோஷன் கொடுத்துருக்காங்க. தல ஃபேன்ஸுக்கு விவேகம் மியூசிக் ஒரு பெரிய ட்ரீட்டா இருக்கும்போது நம்ம தளபதி ஃபேன்ஸுக்கு, அதுவும் தளபதி பர்த்டேக்கே அவர் நடிக்கும் தேனாண்டாள் பிலிம்ஸோட நூறாவது ப்ரொடக்ஷன்ல வெளிவர இருக்கும் விஜயோட அறுபத்தி ஓராவது படமான மெர்சலோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாயிடுச்சு. ஜல்லிக்கட்டு தீம்ல இருக்கிற இந்த ஃபர்ஸ்ட் லுக்ல நம்ம தளபதி மீசிய முறுக்கிக்கிட்டு வீரமா மெர்சலா நிக்கிறாருங்க. சீரிப்பாயிர காளைய அடக்கிறதுக்கு நிக்கிற மாதிரி நிக்கிறாருங்க நம்ம தலைவர். இன்னைக்கு ஆறு மணிக்கு விஜய் ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம எல்லாருக்கும் ஒரு இன்பமான விருந்தா அமைஞ்சிருக்குன்னு இதை சொல்லலாங்க. இந்த ஜூன் மாதம் தலை ஃபேன்ஸ், தளபதி ஃபேன்ஸ் ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய விருந்துன்னு கூட சொல்லலாம். ஏற்கனவே ஆடியன்ஸ் பால்ல லீட்ல இருக்கிற நம்ம இளைய தளபதி விஜய் ம் தளபதி விஜய் தன்னுடைய படங்கள்லையும் அதை காப்பாத்திட்டு இருக்காருன்னு சொல்லலாம். So best wishes to Thalapathy sixty one Mersal team from F X sixteen. Stay tuned for more informations.